இந்தியா சீனா இடையிலான உறவு மேம்பட்டுள்ளது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லடாக் எல்லையில் இந்தியா சீன வீரர்கள் இடையே மோதல் ஏற்பட்டு அங்கு இரு நாட்டு ராணுவ வீரர்களும் குவிக்கப்பட்டனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் பதற்றம் நிலவி வந்த நிலையில் அண்மையில் சுமூக முடிவு ஏற்பட்டு இரு நாட்டு படைகளும் லடாக் எல்லையிலிருந்து வாபஸ் பெறப்பட்டது. இதனிடையே இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு குறித்து மக்களவையில் விளக்கம் அளித்துள்ளார். அதில் தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தை காரணமாக இந்தியா சீனா இடையிலான உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும், எல்லை பிரச்சினைக்கு நேர்மையான, சுமூகமான மற்றும் இருதரப்பு சுமூகமாக ஏற்றுக்கொள்ளும் முடிவை எடுப்பதற்கு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். எல்லையில் சீன படைகள் குவிக்கப்பட்ட காலத்தில் கடினமான சூழ்நிலையிலும் கோவிட் சவாலுக்கு மத்தியிலும் இந்திய ஆயுதப்படையினர் உடனடியாகவும் விரைவாகவும் பணியாற்றினர் என்று அவர் அப்போது கூறினார்.